வணக்கம், உங்களிடம் பேசுவது ஆல் இந்தியா ரேடியோ அல்ல, ANSHIKA MOBILE Sajin. ஒவ்வொரு கடையிலையும் பாத்தீங்கன்னா அவங்களோட பிளஸ் சொல்லுவாங்க, மைனஸ பத்தி எத்தனை பேர் சொல்லுவாங்கன்னு தெரியாது. நம்மளோட பிளஸ் என்னன்னா, ஒரு மொபைல் கடையில ஒரு மொபைலை பற்றி கேட்டா ஏ டு இசட் வரைக்கும் எல்லா மாடலுக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணுக்கு ஓரளவுக்கு நம்மளால தெரியும். ஆனா இதே இது நம்ம அந்த ஹோம் அப்ளைன்ஸ் கடையில பாத்தீங்கன்னா, ஒரு ஆள் இப்ப வந்தாங்கன்னா ஒரு பீரோ பற்றி கேக்குறாங்கன்னா, பீரோல பாத்தீங்கன்னா அண்ணே இங்க அஞ்சு டோர் இருக்குது, இதுல என்னன்னா சட்டை தொங்க போடலாம், இதுல என்னன்னா உங்களுக்கு நகை வைக்கலாம், இதுல பாத்தீங்கன்னா என்ன பொருள் வேணாலும் வைக்கலாம், இப்படி பத்து டிராயர் இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு, இது வாங்குனீங்கன்னா அண்டா ஃப்ரீ, ஆப்பச்சட்டி ஃப்ரீன்னு உள்ள மாதிரி சொல்ல முடியும் எங்களால. ஒரு ஏசி ஒரு ஆள் கேட்டாங்கன்னா ஏசியில த்ரீ ஸ்டாரா ஃபைவ் ஸ்டாரானு தான் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமே தவிர, அதுக்கு மேல அதுல என்னன்னா இதுல டூயல் இன்வெர்டரா இல்ல த்ரீ இன் ஒன்னா சிக்ஸ் இன் ஒன்னா எக்கச்சக்க ஸ்பெசிபிகேஷன் இருக்குது. இதே மாதிரி ஒரு டிவின்னு வாங்க வந்தாங்கன்னா ஒரு அறுபத்தஞ்சு இன்ச்சு டிவின்னு பாத்தீங்கன்னா கூட அதுலயே என்னன்னா ஃப்ரேம்லெஸ் டிவி, ஃப்ரேம் டிவி, அதுக்கடுத்து ஓஎல்இடி, எல்இடி டிவி, இப்படி நிறைய மாடல் அதுலயே வருது. இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணி முடியும் போது அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதுல ஃபோர் கே அல்ட்ரா ஹெச்டி, அந்த ஸ்பீக்கர், இந்த ஸ்பீக்கர், டால்மியோ ஆல்மியோ, அது இதுன்னு எக்கச்சக்கமா எங்க பக்கத்து வீட்டுக்காரங்க பேரு கூட அந்த ஸ்பீக்கர்ல வருது, அந்த மாதிரி இருக்குது. இதெல்லாம் நாங்க கத்துக்கு வேணும்னா இன்னும் கண்டிப்பா ஒரு குறிப்பிட்ட ஒரு ரெண்டு மூணு மாசம் ஆகும். அதுக்கான டைம் வரைக்கும் கஸ்டமர் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஏன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாடல் வந்துட்டே இருக்குது. அஞ்சாம் கிளாஸ் பாஸ் ஆனாதான் ஆறாம் கிளாஸ் போக முடியும். நாங்க இப்ப இதை படிச்சு முடியும் போதே அதுக்கு அடுத்து ஆறாம் கிளாஸுக்குள்ள புக்கு முன்ன வந்து நிக்குது. அதனால இது கொஞ்சம் கொஞ்சமா தான் போக முடியும். அது வரைக்கும் நீங்க கொஞ்சம் யோசித்து பாருங்க. மாடல் நம்பர் நீங்க நம்ம கடையில பார்க்கலாம். நெட்லயே சில குறிப்பிட்ட இதுக்கு நீங்க ஸ்பாட்லயே பார்க்க முடியும். அதனால நீங்க கேட்கும் போது நம்ம நெட்டை எடுத்து வச்சு புக்கை திறந்து திறந்து எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. இதுவரைக்கும் அந்த விஷயத்துல உங்களுக்கு சேவை குறைபாடு எங்களால கிடைச்சிருந்தா அதுக்கு வருத்தப்படியும். இனி உள்ளதுக்கு சேவையை கொஞ்சம் ஹாப்பியா பண்ணி தரணும்னு விரும்பியும், ஆனா அதுக்கு குறிப்பிட்ட நாட்களாகும். அது வரைக்கும் நீங்க உங்க ஒத்துழைப்பை கொடுங்க.